சார் வெட்டிருக்க வேணாம் அவனை. ஓட தெரியல, ஓடி ஒளிய தெரியல.
எங்க நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், இல்லைன்னா வீட்டில தான் இருப்பேன், என்ன தொடுங்கன்னு சொல்றாருல்ல.
கையில விலங்கு போட்டு கூட்டு வரணுங்க அவனை.
ஏன் சார்?
ஏன் என்னங்க நீங்க 41 கொலை பண்ணவனுங்க அவன். ரொம்ப சாரி கோச்சுக்காதீங்க. விஜய்ங்கிறவன் நீங்க வந்து விஷம் சார்.
ரைட் சார், ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க
என்ன கொழுப்பு திமிரு சார். நான் திமுக காரன் கிடையாது. என்ன கொழுப்பு திமிரு சார். நான் திமுக காரன் கிடையாது. என்ன உங்களுக்கு என்ன அங்கே என்ன இலவு, என்ன இந்த இலவு எதிர்பார்த்தானே வந்தது அப்படின்னா சார் எதுக்காக இந்த கூட்டம்?
சார்? அதை எதிர்பார்த்து சரி, கரூர்ல நம்ம பலத்தை காட்டுவோம்னே இருக்கட்டுமே.
எங்க வெங்காயத்தை அப்போ ஒரு திட்டம் என்ன, அவங்க பண்ண இடத்துலயே நான் காட்டுவோம் சார். அப்புறம் நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கலன்னு என்ன வெங்காயத்துக்கு சொல்றோம்? அது கொடுக்கல இல்லை, போகும்போது கேன்சல் பண்ணிட்டு போ. இந்த பொறுக்கியில நீங்கள் வந்து எங்கே சார் கட்டுப்படுத்திருப்பீங்க சார்? அவன் ஏறணுன்னு முதல்ல சொல்கிறான் சார். வந்தோடனே அந்த ஆள் நான் அதான் சொல்கிறேன்னு கோச்சுக்காங்க, எனக்கு என்னால் ஜீர்ணிக்க முடியல.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இவ்வளோ பேரை வச்சுட்டு ஓர் ரசிகர்கிட்ட உன்னை காப்பாற்றி கொண்டு வந்து விட்டதே போலீஸ்ன்னு நீயே சொல்கிற மூதேவி. எனக்கு ஒரு சிஎம் மேலே எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
வருத்தமா?
ஆமாம், ஏன்னா தொடுங்கன்னு ஒருத்தன் சொல்லிட்டு மார்த்தட்டிட்டு இருக்கான், அவனை இன்னும் வெட்டாமல் வச்சுருக்கோமே.
அரெஸ்ட் பண்ணுன்றீங்களா?
ஆமாம், கையில் விலங்கு போட்டு கூட்டு வரணுங்க அவனை.
ஏன் சார்?
ஏன் என்னங்க நீங்கள் 41 கொலை பண்ணவனுங்க அவன். கல் நெஞ்சனை விட கொடூரன் சார் அவன். பிணங்களை பார்த்து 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 பழகி போன ஒருத்தன் தான் இப்படி பண்ண முடியும்.
வணக்கம் மக்களே. நக்கீரன் கோபால் ஒரு முன்னணி புலனாய்வு பத்திரிகையான நக்கீரன் என்ற ஒரு பத்திரிகையுடைய ஆசிரியர், ஒரு புலனாய்வு இதழுடைய ஆசிரியர் அப்படின்னு வச்சுக்கலாம். பத்திரிகை துறையில் கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 45 ஆண்டுகள் அனுபவமுடைய ஒரு மதிப்பிற்குரிய ஒரு நபர், ஆளும் கட்சியோட ஒரு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு வச்சுக்கலாம். 90 காலகட்டங்களே சந்தன கடத்தல் வீரப்பனை நேரில் சென்று சந்தித்து அவருடைய பேட்டியெல்லாம் பல்வேறு பாகங்களாக அப்பொழுது பொதிகை தொலைக்காட்சியில் டிடியில் வந்தது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட பத்திரிகை துறையில் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு மெச்சூர்டான ஒரு பண்பட்ட மனிதராக எல்லாராலையும் பார்க்கப்பட்ட நக்கீரன் கோபால் 3 நாட்களுக்கு முன்பு ஒரு முன்னணி யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜயை மிகவும் தரம் தாழ்ந்து கேவலமாக கீழ்த்தரமாக அநாகரிகமாக வெளியே சொல்லக்கூடாத வார்த்தைகளெல்லாம் பேசியிருக்கார். அதாவது விஜயை வெட்டணும், கொல்லணும், கட் பண்ணணும், விஜய் கையில் சங்கிலியை போட்டு அவனை ரோட்டில் இழுத்துட்டு வரணும், அவன் இவன் அவனுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குது, கூமுட்டப்பைய, இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பொது வெளியில் பேசியிருக்கார். அதாவது என்னை போன்றவர்கள்லாம் யூடியூப்பில் பேசுவதற்கு முன்பு பல்வேறு தயாரிப்புகளை எடுப்போம். அதாவது இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாமா, இந்த வார்த்தையை நம்ம சொன்னால் யாராவது பாதிக்குமா, எந்த சமூகத்து மக்களுக்காவது ஒரு அவப்பெயர் ஏற்படுதும், அவங்க மனத்தை நோகடிக்க செய்யுமா, அப்படிலாம் யோசித்து பார்த்து தான் நாங்கள் வந்து பேசுகிறோம்.
பட் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு மேன், அதுவும் பத்திரிகை துறையில் 40-45 ஆண்டுகள் அனுபவமிக்க நக்கீரன் கோபால், அவருடைய பேரே வந்து நக்கீரன் கோபால், பத்திரிகையுடைய பேரை தான் வச்சிருக்கார். அவர் வந்து விஜய் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுவதற்கு என்ன காரணம்? ஒரு திமுகவுடைய மாவட்ட செயலாளர் போலத்தான் வந்து நக்கீரன் கோபால் பேசியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். அவரெல்லாம் பேசாமல் திமுகவுடைய ஒரு மாவட்ட செயலாளரை அவரை போட்டலாம். அந்த அளவுக்கு திமுகவுக்கு சொம்பு அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு பத்திரிகையாளரை ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்து பேட்டி எடுக்காங்க அப்படின்னா பொதுப்படையாக பேசுங்க. ஏன் வந்து அநாகரிகமாக விஜயை அவமதிக்கக்கூடிய வகையிலெல்லாம் ஏன் வந்து பேசுறீங்க? காவல்துறை அதிகாரிகள் அந்த தயவுசெய்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு பொது வெளியில் குறிப்பாக ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சியுடைய தலைவர், மக்கள் மத்தியில் ஆதரவு பெற்ற ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு முன்னணி நடிகரை இந்த அளவுக்கு அவமரியாதை செய்து பேசுவது கேவலமான வார்த்தைகள், அதாவது சொல்லக்கே வாய் கூசுது. விஜயெல்லாம் செயினை கையில் சங்கிலியை போட்டு கூட்டுவாங்க, விலங்கை போட்டு கூட்டிட்டு வாங்க. அவன் இவன் கூமுட்டப்ப அவனுக்கெல்லாம் என்னங்க இருக்குது? அவனெல்லாம் வளர விடக்கூடாது, அவன்லாம் ஒரு விஷம், விஜய் ஒரு விஷம் அப்படிங்கிற அளவுக்கு நக்கீரன் கோபால் பேசுகிறார். ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நக்கீரன் கோபால் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நபர், பிரசித்தி பெற்ற ஒரு நபர், ஆளுங்கட்சியோட மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதர். அவர் ஒரு முன்னணி யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் நடிகர் விஜயை எந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்து பேசணுமோ அந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்து பேசியிருக்கார். எனக்கு அவர் உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவருடைய இந்த பேச்சை பார்த்ததுக்கப்புறம் இவெல்லாம் என்னடா மனுஷன் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு யோசனை தோன்றுச்சு. உண்மையை தான் சொல்கிறேன். நீங்களும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, முன்னணி யூடியூப் சேனலில் தான் வந்திருக்கு, நீங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கூட இன்னொரு யூடியூப் சேனலில் அவருடைய பேட்டி வெளியாக இருக்குது, அதே மாதிரி தான் பேசியிருக்காரு. அதுலேயும் ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கணும் அப்படின்னா அந்த கட்சியை நீங்கள் உயர்த்தி பேசுங்க, அந்த கட்சி தலைவர் வந்து நீங்கள் குளிர்விக்கணும், அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு கட்சி தலைவரை வந்து நீங்கள் வந்து அவமரியாதை செய்வது எந்த அளவில் நியாயம்? அது யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? உங்களை பற்றி ஒருத்தர் இதே மாதிரி பொது வெளியில் பேசுகிறா நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீங்களா? ஸோ ஏன் இந்த மாதிரி ஒரு மெச்சூர்டான பீப்புளெலாம் இந்த மாதிரி பேசுறீங்க? அதுவும் குறிப்பாக பத்திரிகை துறையில் இருக்கிறீங்க. நாங்கள்லாம் ஒரு சாதாரண யூடியூபர்ஸ், யூடியூப்பில் பேசுகிறோம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசேஷன், உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, இப்போ எல்லாமே இருக்குது, ஜேர்னலிஸ்ட் கில்டுன்னே இருக்குது, ப்ரெஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நக்கீரன், ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய முகமாக நீங்கள் தான் பார்க்கப்படுறீங்க. பட் நீங்கள் இந்த மாதிரியாக ஒரு தரம் தாழ்ந்து பேசுவதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் நக்கீரன் கோபாலுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவை பல்வேறு காவல்துறை அதிகாரிகள் பார்த்துருப்பாங்க. நக்கீரன் கோபால் அந்த பேட்டி கொடுத்த வீடியோவை பல்வேறு காவல்துறை அதிகாரிகள்லாம் பார்த்துருப்பாங்க. கண்டிப்பாக அவர் மீது நடவடிக்கை எடுங்க. இதே மாதிரி வேறு யாராவது ஒருத்தர் நாளைக்கு பேசுனா சொல்லுங்கள், விட்டுறீங்களா? நாளைக்கு இதே மாதிரி ஒரு நபர் நம்முடைய முதல்வரையோ துணை முதல்வரையோ பேசுனா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து அனுமதிக்கக்கூடாது. காவல்துறையில் நல்ல அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்க, நல்ல அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து தடுக்கணும். அட்லீஸ்ட் அவர் பேசுறதை கைது செய்து அவருக்கு மீது நடவடிக்கை எடுக்க முடியாவிட்டாலும் அவருக்கு நீங்கள் வந்து ஒரு கூட்டு ஒரு எச்சரிக்கை கொடுக்கலாம். காவல்துறை தரப்புலேருந்து ஒரு கடிதம் கூட அனுப்பலாம். ஸோ அதையெல்லாம் தயவு செய்து செய்யுங்க. ஏனென்றால் இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடக்கூடாது. நாளைக்கு எல்லாரும் இதே மாதிரி கிளம்பிட்டான்னு வைங்க, என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஒரே அக்கப்போராயிரும், பொது மக்களுடைய அமைதிக்கு ஒரு குந்தகம் விளைவிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஸோ இதையெல்லாம் வந்து தமிழக அரசு கண்டிப்பாக வரவேற்கக்கூடாது, கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்கணும். என்னதான் நக்கீரன் கோபால் தமிழக முதல்வருக்கு நெருக்கமானவராக இருக்கட்டும், தமிழக அரசுக்கு நெருக்கமானவராக இருந்தாலும் கூட அரசு வந்து இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, கண்டிக்கணும். கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும். நம்ம பிள்ளையை வந்து அடிச்சு வரலன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல் ஒரு அரசு எதை கண்டிக்கணுமோ அதை கண்டிக்கணும். அதை கண்டிக்காமல் நீங்கள் வேடிக்கை பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும், ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் மக்கள் மத்தியிலேருந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ நக்கீரன் கோபால் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுந்தரப்பில் இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டு தான். இல்லைன்னா அவரால் இந்த மாதிரிலாம் பேச முடியாது. நம்ம பேசினா அந்த மாதிரி பேசினா விட்டுருவாங்களா? ஸோ அதே போல தான் இந்த ஒரு தைரியத்தின் கீழே தான் அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து அனுமதிக்கக்கூடாது. மேலும் விஜய் இந்த அளவுக்கு பேசுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னையா தப்பு பண்ணான், அவன் வந்து சம்பாதிச்சு ஒரு 300 கோடி 400 கோடி வாங்கிட்டு இருக்கான், அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வரணுங்கிறான். அது அவனுடைய ஆசை. அவருக்கு ஒரு ஆசை இருக்கட்டும், இல்லை ஆசை எவனுக்கு தான் இல்லை. வர்றாரு, வரட்டும், போட்டி போட்டு போட்டோம், ஜெயிக்காரு தோக்காரு அது அவர் பிரச்சனை. டெபாசிட் வாங்காமல் போனால் கூட அது அவர் பிரச்சனை, அவர் பார்த்துட்டு போகிறார். அவர் வர்றதுக்கு முன்னாடியே அப்படி இப்படின்னு போட்டு இந்த பாடுபடுத்துறீங்கன்னா அப்போது மக்களுக்கே ஒரு சிந்தனை வந்துடும், விஜய் வர்றதை இவங்க விரும்பலை, அப்போ நம்ம விஜய்க்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு நீங்களே விஜய்க்கு வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதைத்தான் திமுக அளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இதை விஜயை ரொம்ப போட்டு நோண்டுனீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனையாக மாறும். அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ விஜய் பண்ண தப்புகளை நம்ம நியாயப்படுத்துகிறோங்கிறதுலாம் கிடையாது. விஜய் தரப்புலையும் தப்பு இருக்குது, விஜய் தொண்டர்களும் ஒரு பொறுப்போடு செயல்படணும் அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். பட் ஆனாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு கரிஷ்மேட்டிக் ஒரு லீடர், கரிஷ்மேட்டிக் ஒரு நடிகர் மக்கள் மத்தியில் வரும்போது மிகப்பெரிய ஒரு மக்கள் அலை எழத்தான் செய்யும், மிகப்பெரிய மக்கள் கூடத்தான் செய்வார்கள். அரசு வந்து அதற்கு தகுந்த இடம் வழங்கியிருக்கணும், தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். ஸோ இரண்டு தரப்புலையுமே வந்து பொறுப்பு இருக்குது. அதிக பொறுப்பு 60% பொறுப்பு அரசுக்குத்தான் இருக்குது, 40% பொறுப்பு தாவேகாவிற்கு. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் செயல்படணுமே தவிர ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அவனை அசிங்கமாக என்னென்ன பேசுவோமோ, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவோமோ, அதையெல்லாம் வந்து நக்கீரன் கோபால் தன்னுடைய வாயிலிருந்த விஷத்தை கக்கியிருக்கார். விஜய் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை வந்து நக்கீரன் கோபால் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து ஒரு விஷங்க, விஜய் வந்து ஒரு விஷங்க, அவன் கையில் சங்கிலியை போட்டு கூட்டிட்டு வரணுங்க, 41 பேரை கொன்றிருக்காங்க, ஒரு கொலகாரங்க விஜய், அந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. விஜயோடைய கட்சியை வளரவே விடக்கூடாது, அந்த கட்சியை வேரோட வெட்டி வீழ்த்தணுங்க.
இப்படி இல்லாமல் ஒருத்தன் பேசுவான்? நாங்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பேசுவதற்கெல்லாம் ரொம்ப யோசிப்போம். ஒரு வார்த்தையை பேசினாலே யாராவது பாதிச்சிருவாங்களோ, இதை பார்க்குறவங்க பொது வழியில் கவனமாக இருக்கணும், எதுவும் பேசக்கூடாத அவதூறான வார்த்தையை பேசக்கூடாதுன்னு யோசிப்போம். ஒரு முன்னணி பத்திரிகையாளர், 45 வயசும் அனுபவம் இருக்குன்னு எனக்குன்னு சொல்கிறேன், வெக்கமாக இருக்கியா நீ இந்த மாதிரி பேசுனதை? உங்கள் மேலே இருக்க மரியாதையே எனக்கெல்லாம் போயிருச்சு. இந்த அளவுக்கு விஜய் மீது வன்மத்தை கக்கியிருக்கீங்களே, அவர் என்ன தப்பு பண்ணார்? பெரிய அளவு என்ன தப்பு பண்ணார்? அவராக 41 பேரையும் கொலை பண்ணார், 41 பேரை விஜய் கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லி நக்கீரன் கோபால் பேசுகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் நக்கீரன் கோபாலுடைய பேச்சு ஒரு அரை வேக்காட்டுத்தனமான பேச்சு, முதிர்ச்சி இல்லாத பேச்சு, ஜால்ரா அடிக்கக்கூடிய பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.